பார்த்திங்கன்னா பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே போட்டு வறுத்து நைஸாக பொடி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா அரை கிலோ க சிக்கன் வந்து தயிர், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. பிரியாணிக்கான வாசனை பொருள் எல்லாம் போட்டுக்கலாம். எல்லாமே பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வாசனை போகிற அளவுக்கு வணக்கிட்டு அதில் வந்து ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கிடுச்சு. ஒரு மூணு சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து அதில் வாரி போட்டுக்கலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கன், அரை கிலோ சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் புதினா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா பொடி, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஆல்ரெடி சிக்கன்லேயே கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்குறோம், பச்சை மிளகா போட்டிருக்குறோம், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா வந்து அரைச்சி வச்சது இது. இதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டும். தயிர் போட்டுக்கலாம். ஒரு அரை லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் அரிசி போட்டுக்கலாம்.
நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசி போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு கிலோ டம்ளர் அரிசி வச்சுருக்கிறேன், நாலு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து சீரக சம்பா ரைஸ்க்கு வந்து கரெக்டாக தண்ணி வைக்கலாம். இது வந்து ஒரு இருபது நிமிஷம் நான் வந்து அரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஊற வச்சு போட்டால் நல்லா சாஃப்டாக ரைஸ் வரும். அப்படி தானே? இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மல்லித்தூளை போட்டு புதினா போட்டு மூடி வச்சுருவோம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து ட்ரம் தம் வச்சிடலாம். ஆல்ரெடி நான் வந்து தோசைக்கல்லை சூடு பண்ணிட்டேன். அதில் எடுத்து வச்சு தம்மு போட்டுடலாம். இது ஒரு இருபது நிமிஷம் தம்மில் இருக்கட்டும். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தா நம்ம பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். எப்படி வந்திருக்குன்னு தெரியல. நல்லா வந்திருக்கு.